வணக்கம். இலங்கை தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. யாழ்ப்பாணம் சென்னையை இடையான விமான சேவையை அலியன்ஸ் ஏர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளது. யாழ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு தினமும் சேவையில் ஈடுபட்டு வந்த இந்திய விமான சேவையான அலியன்ஸ் ஏர் நிறுவனமே தனது சேவையை இந்த மாதம் முதல் இடைநிறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்போது யாழ்ப்பாணம் சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏர் நிறுவனம் மட்டுமே நடத்தி வருவதனால் தினமும் இடம்பெற்று வந்த இரு சேவைகள் ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றது. நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளானது ஆச்சரியத்திற்கு உள்ளான ஒரு விடயமாக அனைத்து தரப்புகளினாலும் பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. காரணம், களத்தினுள் இறங்கி வெறும் மூன்று மாதங்கள் மாத்திரமே அரசியல் செய்தவரும் தேர்தல் காலத்தில் அதிக சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருந்தவருமான வைத்தியர் அர்ஜுனாவை வெல்ல வைத்தது அழகு பார்த்திருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்து தமிழ் மக்கள். அத்தோடு தமிழர் பிரதேசங்களில் உள்ள மூத்த தமிழ் கட்சிகள் இந்த தேர்தலில் மக்களால் புறந்தள்ளப்பட்டுள்ளதுடன் அவர்கள் ஜேவிபியை ஆதரித்துள்ளனர். தமிழ் பிரதேசத்தில் உள்ள மூத்த தமிழ் அரசியல்வாதிகள் மீதான மக்களின் அதிருப்தியே இவ்வாறான நிலைக்கு காரணமாக அமைந்துள்ளது என அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. உரமானிய பணத்தை விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைப்பதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. கணினி அமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக உரமானிய பணம் வங்கி கணக்கில் வரவு வைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்தே பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் இன்றைய தினம் சுகவீன கடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முன்னைய அரசாங்கத்தில் நடைமுறையிலிருந்து விலகி புதிய அரசாங்கம் ராஜாங்க அமைச்சர்களை நியமிக்க மாட்டாது. ஆனால் அதற்கு பதிலாக இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி எட்டு பிரதி அமைச்சர்களை ஓரிரு நாட்களில் நியமிக்கும் என்று அமைச்சர் ஒருவர் தெரிவித்தார். புதிதாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட சுகாதார அமைச்சு ஊடகத்துறை அமைச்சரான கலாநிதி நலிந்த திஸ்ஸ பிரதி அமைச்சர்களான நியமனம் விரைவில் இடைபெறும் என Colombo ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இலங்கையின் அமைச்சரவை அமைச்சு பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் சிலர் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய அமைச்சரவைக்கு நேற்று நியமிக்கப்பட்ட இருபத்தி ஓரு அமைச்சர்களில் சிலர் கடமைகளை பொறுப்பேற்ற நிலையில் இன்றும் சிலர் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளனர்.
மாவீரர் நாளை முன்னிட்டு சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் ஏற்பாடு குழுவினரின் ஏற்பாட்டில் இன்று குறித்த சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சிரமதான பணியில் மாவீரர்களின் குடும்பத்தினர், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது தேர்தல் பிரச்சார செலவுகள் உள்ளிட்ட வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை டிசம்பர் ஆறாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் பிரிவு எட்டு எட்டின் படி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட இருபத்தி ஒரு நாட்களுக்கு தேர்தல் பிரச்சார செலவுகள் உட்பட வருமான மற்றும் செலவு அறிக்கையை வழங்க வேண்டும். ஜனாதிபதி Anura Kumara மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். நிச்சயமாக பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறந்த திட்டங்களை நாங்கள் செயற்படுத்துவோம் என்று பெருந்தோட்டத்துறை சமூகம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த விஜயா வித்யாவர்த்தன தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்கு முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவின் பெயரை பரிசீலிக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் இந்த கோரிக்கை தேசிய ஜனநாயக முன்னணியிடம் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ஜீவன் தொண்டமான் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவிலேயே குறிப்பிட்டுள்ளார். இம்முறை தேசிய பட்டியல் வழியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தி கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. தற்போது அந்த ஆசனங்களுக்கு ரஞ்சித் மத்தும பண்டார, இம்தியாஸ் பாக்கிர் மார்க்கர், டலஸ் அழகபெரும, ஜி எல் பீரிஸ் மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோரை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பதவிகளுக்கு எரான் விக்ரமரத்ன, மனோ கணேசன் உள்ளிட்டோரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என மற்றொரு குழுவினர் கருதுகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சி மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பும் அதற்கான பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற சிந்தனையுமே தேசிய மக்கள் சக்தியை வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரிக்க காரணம் என நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அக்கட்சியின் உறுப்பினர் சிறீதரன் தெரிவித்துள்ளார். தமிழர்களை பொறுத்தவரை இதை தோல்வியாக கருத முடியாது. தமிழ் தேசியம் என்பது அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான ஒரு அடித்தளத்தை மக்கள் இதன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர் என்றார். தேசிய பட்டியலினூடாக ரவி கருணாநாயக்கவை நாடாளுமன்ற உறுப்பினராக எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பில் எமக்கு எதுவும் தெரியாது. இந்த சர்ச்சை நிலை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெறும் கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ரா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல இடங்களில் நூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்பு போத்தல்களுடன் முப்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிகள் நாற்பத்தி நான்காயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் Colombo மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகும். கம்பஹா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு நாடாளுமன்றத்தின் ஆளும் கட்சியில் இருக்கைகள் வழங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆளும் கட்சியின் நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சியின் பக்கம் இருக்கைகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஆளும் கட்சியில் நூற்றி பதினாறு உறுப்பினர்களை மாத்திரம் இருக்கையில் காணப்படுகின்றன. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி பத்தாவது நாடாளுமன்றம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் அன்றைய தினம்தான் விரும்பிய வகையில் நாடாளுமன்றத்தில் இருக்கை கொள்ள முடியும். எனினும் அதன் பின்னர் சரியான முறையிலான இருக்கைகள் நாடாளுமன்றத்தில் தயார்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த தொடருந்தொன்றே இன்று தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலைநாட்டு தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தடம் புரண்ட தொடருந்தை தடமேற்று பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்தை பொறுப்பு கூற செய்வதற்கு நடந்து கொண்டிருக்கும் சீர்திருத்தங்களில் அனுபவம் வாய்ந்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருப்பது முக்கியமானதாகும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அதிகூடிய பெரும்பான்மையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தை பொறுப்பு கூற செய்வதற்கு நடந்து கொண்டிருக்கும் சீர்திருத்தங்களில் அனுபவம் வாய்ந்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருப்பது முக்கியமான ஒன்று. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனமானது காஞ்சன விஜயசேகரவுக்கு வழங்கப்படும் என நான் நம்புகிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் மலரஞ்சலி செலுத்தி சத்திய பிரமாணம் செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கஜேந்திரகுமார் இன்று முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் சுடரேற்றி வணக்கம் செலுத்தினார்.